திருவொற்றியூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் 1.5 வயது குழந்தைக்கு திடீரென்று வலிப்பு வந்த நிலையில் பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் துரிதமாக குழந்தையை தூக்கிச் சென்று தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தார். சென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி 12வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நடைபெற்றது. காலை முதல் 500க்கும் மேற்பட்டோர் மனுக்களை வழங்கி வருகின்றனர். இதில் பெற்றோருடன் வந்த 1.5 வயது குழந்தைக்கு திடீரென வலிப்பு வந்தது. முகாமில் மருத்துவ முகாமும் நடைபெற்றது வந்தது. அங்கு பெற்றோர் குழந்தையை கொண்டு சென்று காப்பாற்றினர். மருத்துவர்கள் முதல் உதவி செய்தனர். ஆனாலும் வலிப்பு குறையாததால் அங்கு பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் குழந்தையை தூக்கிக் கொண்டு சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தில் ஏறி தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். மருத்துவமனை குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துரிதமாக செயல்பட்டு குழந்தையை மருத்துவமனையில் அனுமதித்த உதவி ஆய்வாளருக்கு பாராட்டுகள் குவிகின்றன.